அன்பான கன்னிராசி நேயர்களே கடின உழைப்பு நுண்ணறிவு திட்டமிடுதல் சுத்தமான பழக்க வழக்கங்கள் தூய்மையான சிந்தனை நேர்மையான செயல்பாடு பொறுமையான அணுகுமுறை இது எல்லாம் கன்னிராசிக்கே சிறப்பாக அமைஞ்ச நல்ல குணங்கள்ங்க அது இல்லாமல் புதன் பகவான் ஆளக்கூடிய ராசிங்கிறதுனால புத்தி கூர்மையுடன் இருப்பாங்க ஒரு தற்சார்பு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு அதற்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க ரொம்பவே எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட மாட்டாங்க தன்னுடைய விஷயங்களையும் மற்றவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க இவங்களுக்கு சுய ஒழுக்கம் ரொம்பவே அதிகம் அப்படிங்கிறதுனால அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க அதே சமயத்தில் தான் எடுத்துக்கிட்ட வேலையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியமும் வெறியும் அதிகமாக இருக்கும் அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க இவங்க தங்களுடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனமாக இருப்பாங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உணவு பழக்கம் எப்பவுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க கலைத்துறையில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்க புத்திசாலித்தனமாக நுட்பத்தோடு செயல்படுவாங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அர்ப்பணிப்போடு தான் இருப்பாங்க புதன் ஆளக்கூடிய ராசிங்கிறதுனால வியாபாரத்தில் மிக சிறப்பாக செயல்பட முடியும் தலைமைத்துவம் இவங்களிடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு நிகராக வேறு யாருமே தொழில் செய்ய முடியாதுங்க உங்களுக்கு சில நேரங்களில் கூச்ச சுபாவம் இருக்கிறதுனால இவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது ஆனாலும் தனக்கு பிடிச்ச நபர்கள் கிட்ட அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும் எப்பவுமே அறிவார்ந்த நபர்களை தான் அதிகமாக விரும்புவாங்க எடுத்த வேலையை கச்சிதமா முடிக்கிற அளவுக்கு கில்லாடிங்க எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் எல்லா கோணங்கள்லையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறந்தான் முடிவெடுப்பாங்க இவங்க எப்பவும் அமைதியாக இருக்கிறதுனால பல பேருக்கு இவங்களுடைய அன்பும் பாசமும் புரியாம போயிடுது இவங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிலும் தான் தான் ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிறதுல எல்லாத்தையும் அவசர அவசரமாக செய்வாங்க ஒரு சில நேரங்களில் புதுசாக செய்கிற வேலையை கூட முழுசாக கற்றுக்காமல் அரைகுறையாக செஞ்சுருவாங்க எதையுமே ஒரு நிதானத்தோடு தான் செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவாங்க மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பாங்க மென்மையான மனம் படைச்சவங்க தாய்மையுள்ளம் கொண்டவங்க சிறந்த உழைப்பாளிகளாக இருப்பாங்க கற்பனை வளம் மிகுந்தவங்களா இருப்பாங்க வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க முன்கோபக்காரங்களாக தெரியலாம் ஆனாலும் நல்லா கவனித்து பார்த்தவங்களுக்கும் இவங்க கூட பழகிறவங்களுக்கும் தான் அந்த கோபம் அப்படிங்கிறது இவங்க அவங்க மேலே காட்டுற அக்கறை அப்படிங்கிறது புரியும் உள்ளுக்குள்ள ரொம்பவே மென்மையானவங்க தனக்கு பிடித்தவங்களுக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய புனிதமான குணம் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும் நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையோடு இருந்தீங்க ஆனாலும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்ருக்கிறீங்க ஒவ்வொரு நாளையும் வழியோடையும் வேதனையோடு தான் கடந்து போயிட்டுருக்குறீங்க நீங்கள் பெருசாக நினைச்ச சில உறவுகள் உயிராக நினைக்கக்கூடிய சில மனிதர்கள் எதிர்காலம் அப்படின்னு நம்பிட்டு இருந்த குழந்தைகள் ஆதரவாக இருக்க வேண்டிய குடும்பமே உங்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்துட்டாங்க இவ்வளோ வேதனைகளையும் வலிகளையும் கடந்து இன்னமும் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் கடவுள் மேலேயும் உங்கள் மேலையும் வச்சுருக்கக்கூடிய நம்பிக்கை தான் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்குது இந்த மாதிரியான சிறப்பான குணங்கள் இருக்கிறதுனால தான் இன்னமும் நீங்கள் நடமாறிட்டு இருக்கீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக பேராசைன்னு எதுவுமே உங்களுடைய மனசில் இல்லை ஆரோக்கியமான சாப்பாடு தனக்குன்னு ஒரு நல்ல குடும்பம் மனசுக்கு பிடிச்ச வீடு தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வருமானம் மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத உடல் ஆரோக்கியமும் நிம்மதியான தூக்கமும் இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க ஆனால் இந்த அடிப்படையான விஷயங்கள் கூட உங்களுக்கு முழுமையாக கிடைக்கல அதனாலேயே உங்கள் மனசில் நிம்மதி இல்லை உங்களுடைய முகத்துலேயும் முன்ன இருந்த மாதிரி தேஜஸ் இல்லை நீங்கள் எப்போவுமே சுயநலமாக யோசிக்கிறதில்ல உங்களுக்காக மட்டும் இந்த வாழ்க்கையை வாழ்கிறதில்ல நான் இந்த வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமில்லை ஆனாலும் என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு செஞ்சிட்ருக்குறீங்க இதுக்கப்புறமாவது இந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தீங்க ஆனாலும் இந்த பத்து மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதில் பாதி அளவு கூட உங்களுக்கு முழுசாக நிறைவேறலை உங்கள் வாழ்க்கையே ஒரு கனவு தான் போயிட்டு இருக்கு ஒரு பிடிப்பே தான் இந்த வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ராஜ வாழ்க்கை அப்படின்னு பேசுவாங்க ஆனா உண்மையான நிலைமை உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு தான் தெரியும் எதை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு தடைகள் வந்து நிற்கும் முழுசா ஒரு காரியத்தை முடிக்க முடியாத மாதிரி முட்டுக்கட்ட போடுவாங்க அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா எனக்கு முன்னையே இதையெல்லாம் இருந்தால் நான் ஜாக்கிரதையாக இருந்திருப்பேனே கீழே விழுந்து கிடக்கிற எந்திரிக்கிறது கூட தெம்பில் யாராவது எனக்கு கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா என்னுடைய மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கு இதை யாராவது காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா ஆறுதலாக நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு ரொம்பவே தவிச்சிட்டு இருந்துருப்பீங்க இது மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயந்திரம் மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்ருப்பீங்க ஏதோ வாழ்க்கை நமக்கும் போகுது நாமளும் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நீங்கள் இருந்திருப்பீங்க சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லை சொத்து பணம் இல்லை அப்படின்னு திருமணம் எல்லாம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும் அதனாலேயே குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்பவே கவலையோடு இருந்திருப்பாங்க அவங்களா ஒருத்தரை மனசார விரும்பினா கூட அந்த காதலிக்கிறவங்கள திருமணம் பேச்சு எடுக்கும் பொழுது எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கலை எனக்கு ஒன்றை பிடிக்கல இந்த விஷயம் உங்கள்கிட்ட சரியில்லை ஜாதகம் சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எத்தனையோ அவமானங்களையும் எத்தனையோ தோல்விகளையும் எல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக குறைவான வருமானத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கொடுத்துக்காத ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்த்துட்ருப்பீங்க உங்களுடைய திறமையும் நம்பிக்கையும் விசுவாசமா இருக்கிறதையும் அவங்க பயன்படுத்திக்க மாட்டாங்க திறமையே இல்லாதவங்களுக்கும் புதுசாக வர்றவங்களுக்கும் அதிகமான சம்பளம் கொடுப்பாங்க ஆனால் உங்களை உதாசனைப்படுத்துகிற மாதிரி சில வேலைகளில் நடந்துக்குவாங்க குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன யூகோ பிரச்சனைகள் வரும் இது வரைக்கும் கடன் பிரச்சனை சொத்து தகராறு குடும்ப உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடு இதுவெல்லாம் அவங்கள நிம்மதியாக சாப்பிட விடாது நீங்களாக கடைசியாக எப்போ நிம்மதியாக தூங்குனீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியாது ஏதோ அழுப்பில் போய் படுப்பீங்க அப்படியே தூங்கியிருப்பீங்க தினமும் தூங்கும்போதும் பிரச்சனைகளை போர்வையாக போத்திட்டு தூங்குற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கு அதனாலேயே காலையில் எழுந்திருக்கும்போது உங்கள்கிட்ட அந்த உற்சாகம் இருக்காது இன்னும் சில எல்லாம் பார்த்தா ஐயோ எதுக்குடா இந்த வாழ்க்கை பேசாமல் நம்ம பிறக்காமலேயே இருந்திருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மனசில் எண்ணங்கள் வந்துட்டு போகும் அதுக்காகவெல்லாம் இனி நீங்கள் வருத்தப்படாதீங்க நல்ல கிரகங்களுடைய பார்வை இனி உங்கள் வாழ்க்கையை உச்சிக்கு கொண்டு போக போகுது சூரியனும் செவ்வாயும் புதனும் சுக்கரனும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்க போகிறாங்க இனி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் துல்லியமான முடிவுகளை எடுக்க போகிறீங்க உங்களுடைய தலைமை பண்பு உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது பொறுப்புகள் அதிகமாகும் உங்களை மற்றவங்க கவனித்து பார்க்க போகிறாங்க உங்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் வைக்கிற மாதிரியான செயல்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய போகிறீங்க நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் துணிச்சல் அதிகமாக இருக்கும் நீங்கள் எப்போவுமே கெட்ட விஷயங்களை செய்ய போகிறதில்ல நல்ல விஷயங்களை மட்டுந்தான் செய்ய போகிறீங்க சில நேரங்களில் தயங்கி நின்றுட்டு இருந்த விஷயங்களை மற்றவங்களுக்காக நல்லது நீங்க செய்ய போறீங்க இதனால இனி உங்களுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க எதிரிகள் இருந்தாலும் உங்களுக்கு குறுக்க வர மாட்டாங்க உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலையும் இங்கே தடுத்து நிறுத்த முடியாது புதனும் சுக்கிரனும் உங்களுடைய பேசும் திறமைக்கும் காரணமாக இருக்க போகிறாங்க இது வரைக்கும் நீங்கள் பேசின பேச்சை விட இனி எல்லார்கிட்டையும் நம்பிக்கையோடு பேச போகிறீங்க உங்கள் பேச்சில் ஒரு காந்த சக்தி இருக்க போகுது புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீங்க உங்களுடைய நண்பர்கள் வட்டம் விரிவாக போகுது குடும்பத்தில் சில உறவுகளை நீங்கள் இறந்திருந்தாலும் அந்த இழப்புகளை எல்லாம் கடந்து நீங்கள் மீண்டு வருவீங்க நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பேசக்கூடிய பேசு பொருளாக மாறப்போகுது கூடிய சீக்கிரத்திலே குருவின் காரணமாக நீங்கள் பிரபலமாக போகிறீங்க நீண்ட நாளாக திருமணம் தடைபட்டு இருந்தவங்களுக்கு நல்ல அழகான வாழ்க்கை துணை கிடைக்க போகிறாங்க அதுவும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைய போகிறாங்க உங்கள் ரெண்டு பேருடைய வருமானமும் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலையை உயர்த்த போகுது திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் புதிதாக சொந்த வீடு சொத்து எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக போகுது மன நிம்மதியான வாழ்க்கையை வாழ வால் போகிறீங்க தம்பதிகளுக்குள்ள நல்ல அல்மினியம் கிடைக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் வேலையிட மாற்றமும் அதிக வருமானமும் கிடைக்க போகுது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாமல் வாங்கி விற்கக்கூடிய தொழில் நீங்கள் எந்த மாதிரியான தொழிலை செஞ்சாலும் அதுவெல்லாம் உங்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்க போகுது குடும்பத்தில் இது வரைக்கும் உங்கள் உடன்பரப்புகளோட வாக்குவாதங்கள் இருக்குது சொத்து தகராறு இருக்குது அப்படின்னா இதுவெல்லாம் பேச்சுவார்த்தையின் மூலமாக உங்களுக்கு முடிஞ்சிடும் கோர்ட்டில் உங்களுக்கு வழக்குகளாக இருந்தாலும் அந்த வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வர போகுது இது வரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நீண்ட நாட்கள் வராமல் தடைபட்டு நின்றுட்டு இருந்தால் அது ஒரே தவணையில் உங்களுக்கு கிடைக்க போகுது தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைக்க போகிறாங்க வெளிநாடுகளுக்கு உங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க தொழில் சம்பந்தமாக நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும் இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிச்சதையெல்லாம் முதலீடு செஞ்சே பழக்கப்பட்டுட்டீங்க உங்களுக்குன்னு பெருசாக எதையும் சேமிச்சு வைக்கலை இனி உங்களுடைய சேமிப்புக்காக ஒரு பெரிய தொகை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொந்த வீடு பைக்கு காரு இதுவெல்லாம் தானாகவே வந்து அமைய போகுது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபது வயசுல இருந்தாலும் சரி அறுபது வயசுல இருந்தாலும் சரி ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் சாப்பிடாமல் இருந்தீங்க இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாட்டில் கவனம் வச்சு சாப்பிடணும் ஆரோக்கியமான உணவில் தான் உங்கள் எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஹெல்த்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்க இது வரைக்கும் என்ன தான் உங்கள் கையில் காசு பணம் வந்துட்டு போனாலும் உங்களுக்காக நீங்கள் எதையுமே பண்ணிகிட்ருந்தில்லை இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வரக்கூடிய பணத்துல கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க போறீங்க அது மட்டுமல்லாம வாய்ப்பு கிடைக்கும் போது எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் குறைவான தொகையாவது தான தர்மங்கள் செய்வதற்கான வேலைகளை செய்யணும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணிய காரியங்களை செய்கிறதன் மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் பல மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் குடும்பமும் தொழிலும் உங்களுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி இருக்கிறதால ரெண்டுக்கும் சரிசமமாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அதை மட்டும் சரியாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் குடும்பத்திலிருந்தே உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் புதிய சிந்தனைகள் உருவாகும் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் எல்லாம் போயிட்டு மன நிம்மதி இருக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும் இன்னும் சிலர் நினைக்கலாம் இதுவெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா நான் எத்தனையோ முயற்சி செய்கிறேன் ஆனாலும் எனக்கு தோல்விகள் தான் கிடைக்கிது அப்படின்னு பேசிட்டு இருக்காதீங்க முதல்ல உங்களை முழுசாக நம்புங்க சாதகமான கிரக கிரகநிலையில் இருக்கும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்களில் சில மனிதர்கள் எல்லாம் உங்கள் கூடவே இருப்பாங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கெடுக்கிறதுக்கும் பல சூழ்ச்சிகளை எல்லாம் செஞ்சு உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கும் அவங்க தயாராக இருப்பாங்க நண்பர்கள் போல பழகி உங்களுக்கு துரோகங்களை செய்வாங்க உங்கள் கூடவே வேலை செய்வாங்க ஆனாலும் உங்களுடைய உழைப்பை சுருண்டுவாங்க நீங்க ஒருத்தருக்கு வேலை செஞ்சு கொடுத்தா அதுக்கான பண பலன்களை கூட உங்களுக்கு சரியா கொடுக்க மாட்டாங்க நீங்க அரசாங்க பதவியில் இருந்தாலும் உங்களுக்கான பதவி உயர்வுகளை வேணும்னே தடுப்பாங்க உங்களுக்கு கெட்ட பெயர் வர்ற மாதிரியான சில காரியங்களையும் செய்வாங்க அரசியலில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பெயரை கெடுக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சுட்டு போயிடுவாங்க இது கூட பரவாயில்லைங்க இன்னும் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசுக்குள்ளேயே அதிகமான நெகட்டிவான எண்ணங்கள் வந்து நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் நீங்களே தவற விட்டுருவீங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அன்னைக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு அதை நான் தவற விட்டுட்டேனே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க அதனால் நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக இருந்து இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா இந்த உலகத்தில் உங்களை போல் வேறு யாராலையும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது ஒரு புது மனுஷனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள நீங்கள் நுழைய போகிறீங்க இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே சந்தேகப்படாதீங்க உங்களுடைய கடமையை எப்பயும் போல் செஞ்சுட்டு வாங்க மீது எல்லாத்தையும் உங்கள் குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க உங்களுடைய வெற்றி என்றைக்குமே நீண்ட நாள் நெச்சு நிற்கும் குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் பல தலைமுறைகளாக பேச்சுவார்த்தை இல்லாத குடும்ப பேச ஆரம்பிப்பீங்க நீங்கள் நினைச்ச மாதிரியான வாழ்க்கை உங்க கைகளுக்குள்ள இருக்க போகுது அடிக்கடி உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டு